Thuckalay அருகே 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மூலச்சல் தாந்தவிளையை சேர்ந்தவர் குமரேசன். இவருடைய மகன் கணேஷ்குமார், வயது 32, பொக்லைன் எந்திர ஆபரேட்டராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. சம்பவத்தன்று இரவு 10 மணியளவில் வேலை முடிந்த பிறகு முளகுமூட்டில் இருந்து தக்கலை நோக்கி மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். அழகிய மண்டபம் பகுதியில் வந்தபோது முன்னால் சென்று கொண்டிருந்த இன்னொரு மோட்டார் சைக்கிளில் சென்றவர் திடீரென பிரேக் போட்டார். இதனால் கணேஷ்குமார் முன்னே சென்ற மோட்டார் சைக்கிளில் மோதி கீழே விழுந்தார். இதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அவரை பொதுமக்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்கு நாகர்கோவிலில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு கணேஷ்குமார் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கணேஷ்குமார் புதிய வீடு கட்டி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கிரகப்பிரவேசம் நடத்தினார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க வரன் தேடி வந்த நிலையில் அவர் விபத்தில் இறந்தது உறவினர்கள் இடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியது.